நீரும் தூங்க மீனும் தூங்க எங்க தூங்கலையே. காணாமல் கண் தூங்குமா, கை சேர நாளாகுமா, விதை போட்ட விளைஞ்ச பயிரும் வீணா போயிடுமா. ஊரை தூங்க ஊரா தூங்க நானும் தூங்கலையே, நீரும் தூங்க மீனும் தூங்க நெஞ்சம் தூங்கலையே. உன் மேல உசுர வச்சு ஊரோட பகைய வச்சு நானும் திரிஞ்சேன், நாடா திரிஞ்சேன். உன் மேல உசுர வச்ச நாளாய் திரிஞ்சேன், நாளாய் திரிஞ்சேன். அண்ணாண்டாங்க இருக்கு அடிநெஞ்சு நெருப்பு ஒத்த கிளியா சுத்தி பறந்தேன்.
ஏய், ஒரு வீட்டுக்கு போய் தூங்குடா நீங்க.
பாய் போட்டா தூக்கம் வரல, உயர்த்த விடல, நீ பக்கம் வரல. பாதிரவும் உதிரும் பைகரையும் இருளும் உன் நினப்பு மனச விட்டு எங்க போனாலும். ஊரை தூங்க ஊரா தூங்க நானும் தூங்கலையே, நீரும் தூங்க மீனும் தூங்க எங்க தூங்கலையே. காணாமல் கண் தூங்குமா, கை சேர நாளாகுமா, விதை போட்ட விளைஞ்ச பயிரும் வீணா போயிடுமா. ஊரை தூங்க ஊரா தூங்க நானும் தூங்கலையே. அண்ணி
சொல்லுமா.
அண்ணி எங்கடா?
அண்ணி இப்போ உள்ள பண்ணி தூங்குது.
டேய், கூட்டு வாடா.
ஏய் போடா. சொல்லுமா செல்லு.
அண்ணி சொல்லுங்க.
நாத்தி
நாத்தி.
என் குழந்தைக்கு கல்யாண காலம் வந்துட்டு.
ஐயோ கடவுளே, கல்யாணம் பண்ணிட்டாலும் ஓஹோ.
குழந்தை சுத்தி போடுறி, ஃபர்ஸ்ட் சுத்தி போடுறி, சுத்தி போட.
ஆ ஆ.
ஐயோ, என்ன பண்ணுதா? இல்ல.
ஏய் தூள் போடுடா.
ஸ்கூல் அது சைஸ்.
அண்ணி
நாத்தி, இவர் தான் உன் அம்மாளிடம் மணவாளர்.
சொல்லுங்க அண்ணி.
வணக்கம் சொல்லு.
வணக்கம் ஐயா.
கையாட்டு தலையாட்டு.
எங்க வீட்டு பூமி மாடு போல
உக்காருமா.
வணக்கம் ஐயா.
வாழ்க வாழ்கம்மா.
நீதாய ரசனே நானாக அழைச்ச பின்னே ஏனோ திரிஞ்சேன்.
நூலா எனக்கு.
நீதாயே ராத்தனு நானாக அறிஞ்ச பின்னே நூலா திரிஞ்சேன், நாளா திரிஞ்சேன்.
உன்னோட மூச்சிருக்கு நானோட பேச்செனக்கு மாமன் நினப்பு சோறு எனக்கு. என்னோட அப்ப கணக்கு தப்பு கணக்கு நான் எப்ப உனக்கு மாமனுக்கு மலர்வே யார் தடுத்து வளர்ப்பு காத்து பட்டா கல்லும் கரையும் காதல் கரையாது.
ஊர தூங்க ஊரா தூங்க நான் தூங்கலவே, நீர தூங்க நீரம் தூங்க நெஞ்சு தூங்கலவே, காணாமல் கண் தூங்குமா, கை தூங்க நாளாகுமா, எதை போட்ட விளைஞ்ச பயிரும் வீணா போயிடுமா.
அப்படிப்பா.
கையாட்டு தலையாட்டு.
ஏய் அக்கா.
தங்கா, செல்ல நாத்தனா இருக்கே, நீனா வாங்கிட்டு வந்திருக்கிற?
ஆமா, நானா? நான் வந்து இந்த நீட் நீட்டா வருமேக்கா, அது வாங்கிட்டு வந்துக்கிறேங்க.
நீட்டனா?
மலை வாழைப்பழம்.
ஓ, வாழைப்பழம்.
ம். நீ அக்கா வாங்கிட்டு வந்துக்கிற?
நான் வந்து எனக்கெல்லாம் வந்து கொடுத்து பழக்கம் கிடையாது, வாங்கித்தான் பழக்கம்.
ஏ அப்படியா?
பைத்தியா வாய் பைத்த.
ஆமா.
டேய், நீ என்னடா வாங்கிட்டு வந்துக்கிற? வாடா இங்க.
நானா சூப்பர் பையன்,
டேய், நீ என்ன வாங்கிட்டு வந்துக்கிற?
சூப்பர் பையன்.
என்ன பழம்?
சப்பட்டா
சப்போட்டா.
ஏய் சப்போட்டா.
அது சப்போட்டா
நான் இங்க
போடும் அப்படியே. எங்க அந்த படத்துல இருக்கிற பூ மொத்தம் இங்க இருக்கும் போல. இந்த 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 எத்தனை எத்தனை தீபம் வாங்கி வச்சுக்கிறேன்.
ஏய்
ஒரு 100 ரூபாய் குத்த இல்லை, நீ இந்த பூ குத்து என்ன பண்றது?
எவ்வளவு ஆணவம் பாத்தியா? ஒரு பொம்பளை வெத்தக்காரி எவ்வளவு அழகா இருக்கிறேன், எனக்கு ஒரு பூ கொடுக்கல, அவனுக்கு எத்தனை போய் கொடுக்கற பாரு பூவு. நான் தான் கேட்டேன் அந்த பூவை.
ஒருத்தருக்கு ஒருத்தர் வாங்கல நீங்க கூட.
அக்கா
மாப்பிளைக்கு பொண்ணுக்கு மாப்பிளைக்கு மாலை எத்தனை வரல அல்லவா?
அப்படியே அக்கா சீக்கிரம் ஓடி அக்கா. எங்க பெட்டிக்கார.
நான் இந்த பக்கம் ஒருத்தர் போறா, இவன் ஒருத்தர் போறா, என்ன பண்றது? வைக்கிற இருங்க.
கல்யாணம் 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 கல்யாணம்.
டேய், என் நாத்தனார் கல்யாணம், என் நாத்தனார் கல்யாணம், என் நாத்தனார் கல்யாணம்.
சரியான மாலை.
தங்கா என் மாலைய பாருடி.
அக்கா அக்கா எந்த கடையிலக்கா வாங்கின நீ?
ஐயோ எம்மா, என் கையெல்லாம் வலிக்குது, என் காலெல்லாம் நோவுது.
எதுக்கு?
இந்த மாலைய வாங்கறதுக்கு யாராத பஸ் இல்லை. நான்
ஆ
யாராத பஸ் இல்லை.
ஆமா ஆமா.
இங்கிருந்து குடு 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 குடுன்னு ஓடனே சுங்காசத்திரம் பஸ் ஸ்டாண்டுக்கு.
எந்த ஊருக்கு? துங்கா சத்திர பஸ் ஸ்டாண்டுக்கு போனேன்.
ஆமா,
ஆ
250 ரூபா மாலை.
அங்கிருந்து பஸ் ஏறினேன்.
ஆ ஏன் சுங்கா சத்திரம் வாங்குறது?
ஸ்ரீபெரும்புதூர்ல இறங்கினேன். டேய், அங்கெல்லாம் என் ரேஞ்சுக்கு அங்கெல்லாம் மாலை இல்லைன்ட்டாங்க.
ஆ வேற எங்க போனேன்?
அதனால ஸ்ரீபெரும் ஏ அடிய மாப்பிள உன் மதத்துல மாத்த வேண்டி ஓட்டா கம்முனு இல்லையா ஐயா கையாட்டு. ஸ்ரீபெரும்புதூர்ல இறங்கினேன்.
ஆ
ஸ்ரீபெரும்புதூர்ந்து கோயம்பேட்டுக்கு பஸ் பிடிச்சேன்.
கோயம்பேட்டுக்கு.
ஆமா, கோயம்பேட்டுல இறங்கினேன்.
ஆ ஆ
கோயம்பேட்டுல போய் இந்த மாலையை வாங்கின வந்த 4499 ரூபாய்.
ஆ 4000 4000.
4499 ரூபாய். ஒரு ரூபாய் கம்மி, 5000 ரூபாய்க்கு இந்த மாலை
ஏம்மா எங்கேயுமே கிடைக்காதுமா.
எங்குமே இருக்காது.
பூ மாலை வாரம்
பூ மாலை வரும்.
வாரம், நாறு மாலை வாராதம்மா.
தங்கா நீ
அக்கா ஐயோ டேய் என் மாலை பாத்தியா?
இதுனா இதுனா குறை, இது கூட தள்ளுரு.
என் நாத்தன அட பாவி, அத்தை கட்டுறதுக்கு ஒரு வாரம் ஆச்சுடா.
ஏத்தா
இப்போ எத்த போட்டி அந்த பூ கட்டுறதுக்கு ஒரு வாரம் ஆச்சு அந்த மாலையை வச்சு.
சரிங்க போங்க நீங்க. இதோ அவர் பாரு, அங்கிருந்து மாலை வராரு.
யாரு இருக்கட்டும்.
அவங்க மருமகன் ஒரே கொண்டாட்டம் அவரு.
டேய் இந்த மாலை எவ்வளவு தெரியுமா? 25,000 11,000 3008 ரூபாய்.
ஏய்
கஷ்டப்பட்டு கட்டி ஒரு வாரம் அங்கேயே உட்கார்ந்து வாங்கணும் அந்த மாதிரி.
ஏம்மா எங்க ஸ்கூல்ல பச்ச 25,000 11,000 3,000.
என்னடா 8 ரூபாய்.
இந்தாம்மா,
இந்த மாலை வாங்கறதுக்கு நான் யாராத பஸ் கிடையாது, இறங்காத தெரு கிடையாது, சைக்கிள் கூட பென்ஷன் ஆகி போச்சுடா. டேய்
பார்த்து மாலை வெயிட்டா இருக்குது, கொஞ்சம் பார்த்து போட்டுங்கோ.
இந்த டேய் நீயே குடுறா அவர் கையில.
என் நாத்தனாருக்கு என் தாலி எடுத்து என் தாலியை வாங்கி வந்துக்கிறேன்.
ஐயோ இது நிக்குமோ?
ஏம்மா அது போட்டா
டேய் தேங்காய் பாரு,
படிக்கிறாங்களா?
தேங்காய் என்னம்மா வர மாட்டேங்குதா?
முகூர்த்த காய்டா.
டேய் ஏன் அரை முடிக்குதுன்னு கேக்குறியா?
ஆமா.
ஏன்டா சுத்தி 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 கோயம்பேடெல்லாம் போனேன், தேங்காய் எங்கேயும் கிடைக்கல, ஒரே கடையில தான் இருந்தது.
ஆ ஆ தேங்காய் எவ்வளோ?
எவ்வளவு தெரியுமா அது? 300 சில்லற ஒரே காய்.
பாதி காய். ஐயோ கண்டு.
இந்தாம்மா, துட்டு போட மாட்டேன்.
மாலை பிடிக்க சொன்னா மாலையே பிடிக்க முடியல.
பகவான்
அந்த பூல பாரு, பாருக்கு போ, எடு போ, எடு மொத்தத்தையும் எடுத்து.
வந்து போங்க கண்டிப்பா.
இங்க கல்யாணமா
கல்யாணமா
கல்யாணமா கண்ணீர கோடிக்கு கல்யாணம்.
கல்யாணமா கல்யாணமா
பிச்சுக்கோ பிச்சுக்கோ,
கோடிக்கு கல்யாணமா.
பிச்சு தூக்கி போடு.
இது வாயாது.
என்னங்க என்னங்க ஆச்சு?
ஏப்பா ரெட்டியானுக்கு போன் பண்ணுங்கப்பா.
என்னங்க ஆச்சு?
ஊர் வேலைக்காரருக்கு போன் பண்ணுங்க.
கோணி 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 கோணிடா கோணிடா கோணி. மாலை வயிட்டாக்குதா?
நீ தூக்க முடியாது, எங்க தூக்க போற?
ஆ குடு குடு.
மாலையே
என்னங்க தாலி கொடுங்க மாப்பிள்ளை கையில.
இங்க திருமணமா திருமணமா கண்ணீர
டேய், ஏம்மா ஏன் போட்டுற?
கோவிந்தா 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 கோவிந்தா.
டேய், என்னடா கோவிந்தா?
எப்பா இது கல்யாணம்
சாவல ஆக்குடா.
ஏம்மா பொண்ணு மாப்பிளைக்கு பால் பழம் எவ்வளோ இருக்குதா? ஆ கட்டு. ஆ சட்டியாடா, நீ பெரிய சட்டிடா சாமி.
பானைக்குதா?
ஏம்மா பங்காளிங்க தலை காட்டு கட்டணும் வந்து கட்டணுமாங்கம்மா.
டேய், சே.
இன்னும் 2 மணி நேரம் இருக்குது.
நீ என்னம்மா சும்மா ஆடின்னு கிடக்குற?
என்ன இல்லையா?
அண்ணி நான் போயிட்டு வரட்டுமா அண்ணி?
நாத்தி செல்லம், இங்க பாரு, உன்னை திருமண கோலத்தோட அம்சம் வச்சுக்கோ.
போயிட்டு வாமா. ம்.
இன்னும் அரச குடும்பம் சூரவம்ச குடும்பத்தில் இருக்கிற ஒரு செல்ல குழந்தைக்கு ஒரே ஒரு சீதனம் கூட கொடுக்கலன்னு சொல்லிட்டு எங்களை கேவலம் பேச மாட்டாங்களா?
ஏய்
அதனால எங்களால முடிஞ்ச சீதனத்தை
ட்ரம் தூக்கிட்டு
ஏய், அதை வாங்கிட்டேன்.
உனக்கு நான் தரோம்.
சரி அண்ணி.
எடுத்துக்கப்போ.
ட்ரம்மோட தான் வெளியே.
தங்கா பத்திரமாக பிறந்து விட்டு விட்டு புகுந்து விட்டு சென்று வர வேண்டும்.
அப்படியே போ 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 போ.
அப்படியே ஏய்.
உக்கார் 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 உக்கார்.
எப்படி நீங்களா
ஆட்டு தலையாட்டு
கிளம்பு. எல்லாருமே வா.
தலை
எல்லாரும்.
எழுந்து டான்ஸ் ஆடு, எழுந்துரு டான்ஸு போடு. உக்காரு உக்காரு உக்காரு. ஆட்டாத ஆட்டாத ஆட்டாத, என்ன ஆட்டாதப்பா. கையாட்டு தலையாட்டு. ஆட்டினேரு.
என்ன ரோபோவா?
மோட்டர் சுத்தி போட்டு விடுறாங்க.
தலை
கடைக்காரன் மடிப்பு கூட அழகா மடிச்சுக்கிறாண்டி போடுவிய.
முதுகு மாதிரி ஏண்டி புடவை நாம எனக்கு போட, நீ எனக்கு கொடுக்குற, இதெல்லாம் அப்புறம் கொடுக்கணும்.
ஆர்டர் பண்ணது நானு.
ஏண்டி
நீ சொல்லியா?
முடிஞ்சல.
ம் அமர் தான் இருக்குது, வேற என்ன இருக்குது?
நல்லா
ஆ
அம்மா பொண்ணு பையன் மொய் ஏதணும் வந்து ஏத்துட்டு பப்பி.
ஐயோ
அது என் கிட்ட தான் ஏத்தணும், அவங்க கிட்ட ஏதக்கூடாது சொல்லிட்டாங்க. ஆனா இந்த ஊர்ல ஏத மாட்டாங்கப்பா.
அக்கா
என்னடி வெள்ளியா இருக்குது?
அக்கா, நம்ம அம்மா வீட்டுல குத்தாங்களே அந்த வெள்ளி தொடப்பங்க.
ஆமா.
ஏம்மா உங்க அம்மா வீட்டுல சாமி தட்டி வந்துட்டியா?
டேய், எங்க அம்மா வீட்டுல குத்த வெள்ளி தொடப்பம் எப்படியா போறாளே குத்தாப்புல சீதனமா. இந்தாக்கா.
நாத்தி, எங்களால முடிஞ்ச இந்த வெள்ளி தொடக்கத்தை எடுத்துட்டு போயிட்டு சீதனமா பெற்றுக்கொள்.
அண்ணே, அப்படியா அண்ணே? இது எனக்கு சீதனமா?
ஆமா நாத்தி, இதுதான் சீதனம், இதுதான் சீதனம், இதுதான் இதுதான் சீதனம். போறியம்மா.
இறைவா, இது உன் சோதனைதானா? ஐயா, நான் படும் வேதனைதானா? என் இறைவா, என் இறைவா, என் இறைவா, என் இறைவா. இறைவா, இந்த பாவிகளை பெற்றெடுத்த தாய் தந்தை இல்லாத தருணத்திலே பார்த்தம்மா. என்னை பெற்றெடுத்த என் தாய் தந்தை இருந்திருந்தால் எனக்கு இப்பேற்பட்ட கொடுமை நேருமா அம்மா? 10 மாதம் 300 நாள் அங்கத்திலே சுமந்து அன்றி பகலாக அரணை தவம் இருந்து தொங்கிய வயிற்றிலே பெற்றெடுத்த என் தாய், நான் பிறந்த உடனே இதற்காகத்தான் என் தாய் மாண்டு மறந்து விட்டாரா? இதற்காகத்தான் என்னை பெற்றெடுத்த தாய் நான் பிறந்த உடனே மாண்டு மறந்து விட்டாயா அம்மா? விதி இதுவா, சதி இதுவா, வேதனையால் வந்த கதி இதுவா? இறைவா, இது என்ன சோதனை அண்ணாவா?
இதுவா
விதிதுவா சதிதுவா வேதனையால் வந்து கதிதுவா. அம்மா, இந்த பாவி நிலைமையை பாருங்கள் அம்மா. விதியோ சதியோ வேதனையானதே. விதியோ சதியோ வேதனையானதே.